ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்கு நீ விருப்பத்துடன் படைக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கின்றேன். அதைப்போல் நீ என்னிடம் கேட்டதையும் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையை மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். இது கண்டிப்பாக நிறைவேறும். ஏன், எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று உணர்ந்தும் ஏன் இப்படி மறுபடியும் புலம்பித் தவிக்கிறாய்? இவ்வுலகில் யாரும் உனக்கு இல்லையா? யாரும் இல்லை என்றாலும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும். முந்திய ஜென்மத்தின் வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் உன் கடவுளான எனக்கு தெரியும். நம் உறவு ஜென்ம ஜென்மமாக தொடர்கிறது. இந்த ஜென்மத்தில் உன் ஆன்மாவானது என் பாதத்தில் சரணடையும். இது உண்மை. அதனால்தான் இவ்வளவு கஷ்டம், கண்ணீர். மற்றொரு பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே உன் கர்ம வினைகள் முழுவதும் அனுபவித்து ஆக வேண்டும் என்பது உன் பிறப்பின் விதி. அந்த விதியின் விளையாட்டால் தான் இவ்வளவு இன்னல்கள். அந்த விதியிலிருந்து உன்னை காப்பாற்றவே ஜென்ம ஜென்மமாய் உனக்கு நான் துணை இருக்கிறேன். இதை நன்றாக புரிந்து கொள். உனக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு நான் துணையாக இருப்பேன்? இன்று நடந்த அவமானத்தை மட்டுமே நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையில் மட்டுமே நீ சந்திப்பாய். மாறாக நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கம் என்னவென்று தெரியுமா? அதை உன் மனதில் நிறுத்தி நீ சாதிக்க வேண்டும் என்பதற்காக அவமானத்தை உனது லட்சியத்திற்கு வேகமாக பயன்படுத்தி உன் சுயமரியாதையை நீ யோசித்து உன் முழு உழைப்பையும் நீ செய். மற்றதை நீ யோசிக்காதே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தேர்ந்தெடுக்கும் வழி என்பது வெற்றி, நேர்மை, நியாயம், அனுபவம், நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு நிறைந்ததாய் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் இருந்தால்தான் அது நிறைவான வாழ்க்கை. உன்னை கைப்பிடித்து நடக்க அம்மாவாக அப்பாவாக நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். என்ன குழந்தையே, எவ்வளவு சொல்லியும் உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் எதை எதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு எதிரி வெளியே யாருமில்லை. உன்னை பின்னுக்கு தள்ளும் உன்னுடைய மனநிலைமை. அப்படிப்பட்ட மனநிலையிலிருந்து நிம்மதி என்னும் சொல்லை மறந்து தவிக்கிறாயே. அந்த நிலையில் உன் மனதில் எழும் எண்ணங்கள் கோணலாக இருக்கும் என்பதை நீ அறிந்ததில்லை.
ஆனால் அந்த நிலையிலிருந்து சற்று வெளியே வந்தவுடனே நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு வருகிறது. அந்த நேரத்தில் உன் மனக்கதறலை என்னால் கேட்க முடியவில்லை. என் முன்னால் அன்போடும் பக்தியோடும் வந்த குழந்தை குற்ற உணர்ச்சியில் ஏனப்பா எனக்கு இப்படி என்று உன் கண்ணீர் சொல்லும் சத்தமில்லாத குமுறல், நீங்கள் காட்டிய நியாயங்களை என்னால் முழுவதுமாக கடைபிடிக்க முடியவில்லை என்று வேதனையடைகிறாய். இது உனக்கு சோதனையான காலம். நீ முக்கால்வாசி கடந்து வந்து விட்டாய். இன்னும் சற்று காலம் பொறுத்திரு. உன்னை கடக்க வைப்பது என் பொறுப்பு. முந்திய பிறப்பின் கர்மவினை உன்னை பாடாய்படுத்துகிறது. அதனால்தான் இந்த அழுகை. போன பிறவியிலும் சரி, இந்த பிறவியிலும் சரி, உன்னுடன் நான் இருப்பேன். உன் உருவம் என்னால் படைக்கப்பட்டது. உன்னுள் இருக்கும் ஆன்மாவும் நான் உருவாக்கியது. நீ வெறும் பொம்மைதான். உன்னை ஆட்டி வைப்பதும் நானே. பிறகு ஏன் கதறுகிறாய்? உன் கவலையை தூக்கி எறி. உன்னை கைப்பிடித்து நான் நடக்கிறேன். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? எதற்கும் அஞ்சாதே. உன் தந்தையாக தாயாக நான் இருக்கிறேன். நீ நேர்மையாக இருக்கிறாய். உண்மையாகவும் இருப்பதால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் நல்லவர்களையும் சரியானவர்களையும் உனக்கு துணைக்கு நான் தருவேன். உன்னுடைய அம்மாவாகவும் அப்பாவாகவும் உன்னுடைய எல்லா தெய்வமாகவும் குருவாகவும் எல்லாம் நான் உன் சாய்தேவா நான் இருக்கும்போது நீ எப்படி நான் உனக்கானதை தர மறுப்பேன்? அவற்றையும் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லது. உதவி என்று கேட்டால் முடிந்ததை செய்துவிடு. விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. எங்கோ மலை, எங்கோ குழி, சமத்துவம் எங்கே இருக்கிறதோ அங்கே சாய் இருக்கிறார். எங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ அங்கே வெறுப்பும் இருக்கும். எங்கே வெறுப்பு இருக்கிறதோ அங்கே உபத்திரவம் இருக்கும். மோதல் எங்கே இருக்கிறதோ அங்கே கோபம் இருக்கும். பாசம் எங்கே இருக்கிறதோ அங்க தன்னறிவு இருக்கும். இலக்கு ஒன்று, வழிகள் பல. உனக்கான நல்ல வழியை நான் காமிக்கிறேன். உம் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாய் தேவாதானே என்று சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே, எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். உனக்குள் உன்னையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் குழப்பத்தையும் பதற்றத்தையும் வீணான கவலை அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீ நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சேர்த்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கேட்கிறாய்.
சரிதானே? இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன். அது எப்படி என்பதும் உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகள் ஆகட்டும், உங்கள் வளர்ச்சியைக் கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உனது பிள்ளைக்காக என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன. இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்கிறேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். இதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறப் போகிறது. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகிவிடு. உன்னை பொக்கிசமாக நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். அவருடன் இணைந்து உன் பயணத்தை தொடங்கு. நான் எப்போதும் பாபாவையே நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் என்னை ஒரு முறையாவது நினைத்து ஆசி வழங்குவாரா என்று யாராவது நினைத்து கொண்டிருந்தால் அது தவறான நினைப்பு என்பதை தீர்க்கமாக அறிவீர்கள். ஏனெனில் சிசுவுக்கு தாயார் எப்படியோ அப்படியே பக்தருக்கு சாய் பிரதட்சம். குழந்தையை காக்க தாய் எப்படி ஓடி வருகிறாரோ அப்படி பக்தன் எங்கிருந்தாலும் சாயி ஓடி வருகிறார். தன்னை நினைத்து அழைக்கிறவர்களுக்காக சாய்பாபா உடனடியாக ஓடி வந்து விடுகிறார் என்பது சாய் பக்தர்கள் பலரின் அனுபவங்களாகும். ஆனாலும் அந்த நேரத்தில் வந்தது சாயிதான் என்பதை யாரும் அறிவதோ உணர்வதோ கிடையாது. சாய்பாபா பக்கீர் உருவத்தில் மட்டும் வருவார் என்பதில்லை. அவர் நினைத்த உருவில் எந்த வடிவில் வேண்டுமானாலும் நான் எதிர்பாராத வடிவத்தில் வந்து விடுவார். இதனால் நாம் எந்த வடிவில் அவரை எதிர்பார்க்கிறோமோ அந்த வடிவில் அவரை காணாமல் ஏமாந்து விடுகிறோம். தெரியாத நபரை போலத்தான் பாபா வருவார் என நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது தவறு. தெரிந்தவர் வடிவிலும் பாபா வருவார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாபா நம்மை நோக்கி வருகிறார், நம்மிடம் பேசுகிறார், நம்மிடம் கேட்கிறார். ஆனால் நாம் தான் அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. நமக்கு தெரிந்தவர் போலவே கூட அவர் வந்து செல்வார். எச்சரிக்கை உணர்வுடன் அவரை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அந்நியரை உபசரியுங்கள். அந்நியர் மட்டுமல்லாமல் நமக்கு தெரிந்தவர்களையும் உபசரியுங்கள். யாராவது ஒருவர் அதில் பாபாவாக கூட இருக்கலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து அவருக்கு சேவை செய்யுங்கள். நானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவன். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இருதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகின் கண் அசைவையும் அசைவற்ற சர்வ சீவராசிகளையும் நானே அரவணைக்கிறேன்.
இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவனும் கூட. எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவன் என எல்லா ரூபமாகவும் பாபா இருக்கிறார். மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கையே. மாயையின் விளையாட்டில் தம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது பாபாவுக்கு தெரியும். எனவே பாபா எப்போதும் விழிப்பாய் இருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்தாட்கொள்ளவே பார்ப்பார். பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் பாபா நேரிடையாகவோ மறைமுகமாகவோ பக்தனை காப்பாற்றி விடுவார். நம்மை அறியாமல் நாம் செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக பாபாவிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் நாம் பாபா காட்டிய வழியை பின்பற்ற முடியாமல் கூட போகலாம். அதற்காக பாபா வருத்தப்படுவதில்லை. அவர் வெறுப்பு மற்றும் சினம் ஆகிய குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் கருணையே உருவானவர். குருபாதையில் முன்னேற பக்தனுக்கு உள்ள உண்மையான நோக்கத்தை அவர் கண்காணிக்கின்றார். மன உறுதியுடன் திடமாக இருந்து பாபாவிடம் முழுமையாக சரணாகதி அடைந்தால் அவனுடைய தவறுகளையும் பொருட்படுத்தாது பாபா தன் பக்தனை தன்னுடனேயே வைத்துக் கொள்கிறார். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நீ விருப்பத்துடன் படைக்கும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். துணை என்பது உன்னோடு நிற்பவன் அல்ல, உனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். உன் மீது தவறே இருந்தாலும் உன்னை பிறரிடம் விட்டு கொடுக்காதவன். அப்படிதான் உனக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையப் போகிறது. அந்த வாழ்க்கை துணையை நானே உனக்கு பார்த்து சீக்கிரம் முடித்து வைப்பேன். நீ விரும்பியவரும் உன்னை வந்து சேருவார். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். அதனால் எதற்காகவும் பயப்படாதே. அவர் எப்பொழுதும் உன்னோடு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பார். உன் வாழ்க்கையில் இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால், அதாவது என்னால் இணைத்து வைக்கப்பட்டவர். அதில் எந்த ஒரு கெடுதலும் நடக்காது என்பதை முற்றிலுமாக நம்பு. உன்னுடைய இந்த திருமண வாழ்க்கை என்பது மிகவும் சந்தோஷமானதாகவும் நீ எதிர்பார்த்த மாதிரி மிகவும் நல்லதாகவும் அமையும். உன் மனைவி உனக்கு துணை, உன் கணவன் உனக்கு துணை, இருவருக்கும் துணை உன்னுடைய பிள்ளைகள். அதனால் நீங்கள் குடும்பத்தோடு செல்வ செழிப்போடு குழந்தைகளை பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். அதில் எந்த குறையேதும் இல்லை. நல்லபடியாக இருப்பீர்கள். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபரிடம் உன்னை யாரிடமும் விட்டு கொடுக்காதபடி இருந்து கொள்ளுங்கள். உனக்காக அவரும் அவருக்காக இவரும் விட்டு கொடுக்காமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஓஹோவென்று இருக்கும். உன் திருமண வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதை பற்றி கவலைப்படாமல் நீ உன் நம்பிக்கையோடு உன் வேலையை தொடங்கு. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு. அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நான் நேர்மையாக நல்ல எண்ணமாகத்தான் சிந்திக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லை, கெடுதலே நடக்கிறது என்று புலம்பாதே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமைதான் என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயல்புதான். ஆனால் எது உன் வாழ்வில் ஏற்றம் எது இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் போது இது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். கவலைப்படாமல் உன் கடமையை செய். அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமையும். அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு என் ஆசீர்வாதத்தோடு நீ நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அம்மாவாக அப்பாவாக உன் பக்கத்திலிருந்து உன் திருமணத்தை நானே நடத்தி வைக்கிறேன். அந்த வாழ்வில் எந்த குறையேதும் இருக்காது. உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் உதவுவதற்கு கூட யாருக்கும் நேரம் இருப்பதில்லை. ஆனால் இந்த உதவியை நோக்கி இன்று ஏங்குவோர் பலர் இருக்கிறார்கள். இன்று நான் உனக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகிறேன். உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மமாகும். நீ செய்யும் உதவி பிரதிபலன்களை எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும். உதவிகள் செய்வது உறவுகளுக்கிடையே அன்பை வளர்க்கும். உதவி செய்தால் உனது வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும். உன்னை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும். இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களையும் பாராட்ட வேண்டும். உதவி செய்தவர்களிடம் நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும். மதம், ஜாதி, கடவுள் என்ற பேதம் உனக்கு ஒரு நாளும் தடையாக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் செய்த உதவியை உயிருள்ளவரை நினைக்க தெரிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உதவி காலமறிந்து, இடமறிந்து, தரமறிந்து செய்ய வேண்டும். எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் செய்ய வேண்டும். நீ மற்றவர்கள் உதவியின்றி தானாகவே முன்வர வேண்டும். பொது நலம் கருதி உதவிகளை செய்ய வேண்டும். அது நமக்கு புகழை கொடுக்கும். உதவி செய்ய செய்ய இதயம் மலரும், எண்ணம் உயரும், அமைதி மனம் சூழும். இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை உனது வம்சாவளிகளுக்கு அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும். இந்த குணம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும். உன்னை ஏராளமானோர் போற்றுவர். எதற்கும் வராத பேரும் புகழும் உன்னை தேடி வரும். எனவே இந்த நல்ல குணத்தை நீ வளர்த்துக்கொள். மனதிலுள்ள ஊனத்தை தவிர்த்துவிடு. உறவுகளோடு உறவு வைத்துக்கொள்.
பதவியால், பணத்தால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நற்குணத்தால், நற்பண்பால் உன்னை உலகுக்கு காட்டு. ஆணவமின்றி நடந்து கொள். அறிவிழந்து செயல்படாதே. நான் இருக்கிறேன், கலங்காதே. உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்வில் இனி எல்லாம் நல்லதே நடக்கும். நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடன் இருப்பேன். காலம்தானே நான் மாற வைப்பேன். கண்ணே, உன்னை நான் வாழ வைப்பேன். என் ராஜாத்தி கண்ணே, நீ கலங்காதிரு. எங்கே கடவுள் என்று வெளியே தேடாதே. உனக்குள் இருக்கும் கடவுளை உற்றுப்பார். உனது ஒவ்வொரு செயலிலும் நீ அவரை காண்பாய். நிறைவான வாழ்க்கை என்பது எதிலிருந்து ஆரம்பிக்கிறது என்று உனக்கு தெரியுமா? கூர்மையான வாள் போன்ற நேரங்களில் அதன் கூர்மையை முடக்கும் அளவிற்கு உன் மௌனங்களுக்கு சக்தி இருக்கிறது. அந்த மௌனம் உனக்கான முடிவை தேர்ந்தெடுக்கும் ஆற்றலை கொடுக்கும். முதலில் வாள் உன் கழுத்திற்கு பக்கத்தில் வரதான் செய்யும். அதனை தாங்க கையால் பிடிக்கத்தான் வேண்டும். வலி உன் கையை துளைத்து எடுக்கும் போது வாளின் பங்கு உன்னை தாழ்த்த வரும் தருணம். அதை எதிர்த்து நிற்பதைக் காட்டிலும் அதன் கூர்மையை செயலிழுக்க நீ யோசிப்பது உன்னை எந்த விதமான இருள் சூழப்பட்டாலும் அதிலிருந்து விடுபடும் யுக்திகளை நீ அறிவாய். வாயால் இதை முடித்து விடலாம் என்ற சொல்வதை முதலில் தவிர்த்துக்கொள். வாயால் சொல்வதை செயலால் செய்து காட்டு. அப்போது உனக்கே நீ சொல்லிக்கொள், என்னால் அதை செய்ய முடிகிறது என்ற பெருமிதத்துடன். இதை உன்னிடத்தில் சொல்ல காரணம், வெற்றி என்பது செயல்படும் முறையை பொறுத்து செயலுக்கான பங்களிப்பை கணித்து சொல்லும் அளவுகோல். அதனால்தான் இதை நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். எல்லா மகத்துவம் நிறைந்த வேப்ப மரம் பூவாய், காயாய், இலையாய் நிறைந்து இருக்கின்றது. அத்தகைய மரம் என்பது வேரூன்றி நிழலாய் அரவணைத்து தன் குழந்தைகளுக்கு மருந்தாகவும் இருக்கின்றது. அதை போலவே தான் நானும் நீயும் இருவரும் வேறல்ல. நீ வைரக்கல், நாம் இருவரும் ஒன்றே. நம் இருவரையும் எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் பிரிக்க முடியாது. நான் பிரிக்கவும் விடமாட்டேன். நம் பந்தம் எப்பொழுதும் தொடரும். ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவன் நான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசைய முடியாது என்கிற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்கள் விரோதியாகிக் கொள்வதற்காக உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்தேன். நீங்கள் தான் செயல்படுகிறீர்கள், நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள், யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதீர்கள். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் அழுவாய், அப்பா பாபா உன்னை காண முடியவில்லையே என்று. பாபா நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் உன் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் பெருகப் போகிறது. இப்படியெல்லாம் இருக்கையில் நீ ஏன் எப்பொழுதும் வலியில் மூழ்கிக் கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் இவ்வளவு தாழ்வு மனப்பான்மையுடன் மனசோர்வுடன் காணப்படுகிறாய்? உன்னை சுற்றி இருக்கும் உலகம் இருட்டாக தெரிந்தால்தான் உனக்கு என்ன? நான் உனக்கு உறுதியளிக்கவில்லையா? அல்லாஹ் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவார் என்று, அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும் என்று என்னை நம்பு. இதுவும் கடந்து போகும். இந்த அப்பாவை விடாபடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன் என் அன்பு குழந்தைக்காக. அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே, எல்லாம் அப்பாவின் லீலைகள்தான் என்பதை உணர்ந்து நீ அமைதி கொள். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே, அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, அப்பா இருக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கும் பக்தர்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ, அவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமின்றி கலந்து நிற்கிறாரோ, எவர் அந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறோம். சாயின் பாதங்களில் சரணடைவோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.